ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பாகிஸ்தான் ஒன்றும் அவ்வளோ பெரிய அணிலாம் கிடையாதுங்க. எங்ககிட்ட வந்தால் நாங்கள் தான் வெற்றி பெறுவோம். பாகிஸ்தான் எதிரான போட்டி வெற்றி பெறுவோம். அவங்க நெத்துற டிராஃபியை தூக்கி நாங்கள் இந்தியாவுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பியன் டிராஃபி தொடருக்கு இந்திய அணி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கிளம்புறாங்க. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளரான மார்னி மார்க்கல் பார்த்தீங்கன்னா சவால் விடுற மாதிரி பேசியிருக்காரு. வரும்போது கோப்பையோட தான் நாங்கள் வருவோம்பா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இங்கிலாந்து எதிராக பார்த்தீங்கன்னா இந்திய அணி ஓடிஐ சீரிஸை ஒயிட் வாஷ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். மூணுக்கு ஜீரோன்னு சொல்லிட்டு தொடரே வென்றுட்டாங்க. இப்போ துபாய் கிளம்புறாங்க சாம்பியன் டிராஃபிக்கோசரம். அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திப்பில் மார்னி மார்க்கல் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் இந்திய அணி ரொம்ப வலுவாக இருக்குங்க, நாங்கள் எதுக்கு பயப்படணும்? பாகிஸ்தான் பிரதமர் சொல்கிற சொல்கிறாங்க இப்போ இந்தியாவை வீழ்த்தணும் இந்த சாம்பியன் டிராஃபின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு கணக்கு கிடையாது. எங்களோட டீம் நல்லா இருக்குது, நாங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். இந்தியா போன்ற ஒரு அணிக்கு நான் பவுலிங் கோச்சாக இருக்குது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு டாமினேஷன் பண்ணுற அணி கண்டிப்பாக சாம்பியன் டிராஃபி அடித்துக்கான தகுதி எல்லாமே இருக்குது. எனக்கு இந்திய அணி மேலே நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. எஸ்பெஷலி பவுலர்ஸ் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப நம்பிக்கை இருக்குது. ஸ்பின்னர்ஸ் மேலே கண்டிப்பாக வெற்றிக்கு அவங்க உறுதுணையாக இருப்பாங்க. இந்த சாம்பியன் டிராஃபி எடுத்துகிட்டு இந்தியாவுக்கு வரணும், அவ்வளோதான் என்னோட கேள்வி, என்னோட பதில் அதுதான். சாம்பியன் டிராஃபியோட நாங்கள் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிக்கையாளர் சந்திப்பில் பார்த்தீங்கன்னா பத்திரிக்கையாளருக்கு ஒரு எப்படி சொல்கிறது அதிர்ச்சி மாரி ஒரு தகவல் சொல்லியிருக்காருன்னே சொல்லலாங்க. அந்தளவுக்கு கான்ஃபிடண்டாக இருக்கார் மார்னி மார்க்கல். எஸ், ஏன் இருக்கக்கூடாதுங்க? ஏன்னா அந்தளவுக்கு டீம் நல்லா தரமான அணியாக தான் இருக்காங்க. ஆஸ்திரேலியாவில் போயிட்டு ஒரு மோசமான ஒரு தோல்வி, இவங்க ஃபார்ம் இல்லை, அவங்க ஃபார்ம் இல்லை, ரோஹித் சர்மா உக்கார வைங்க, விராட் கோலி உக்கார வைங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்வி வந்துச்சு. ஆனால் எல்லாத்துக்கும் விதமாக எல்லாத்துக்கும் பதில் அடி அதிக விதமாக இந்த இங்கிலாந்து சீரீஸில் செமையான ஒரு பர்ஃபார்மன்ஸு டீமே கொடுத்துருக்காங்க, எல்லாருமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு விட்னஸ்ங்க சாம்பியன் ட்ராஃபி நாங்கள் தான்டா வெல்லுவோம்னு சொல்லிட்டு விட்னஸ் மாதிரி இந்த இங்கிலாந்து சீரீஸ் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ஒயிட் வாஷ் பண்ணாங்க. கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்ருக்குங்க. எல்லாருமே நல்லா ஃபார்மில் தான் இருக்காங்க. யார் யார் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணுங்க. ஏன்னா ஒரு சாம்பியன் ட்ராஃபியும் போது ஃபஸ்ட்டு மேட்ச்சு பங்களாதேஷ் எதிர்கொள்கிறோம், ரெண்டாவது பாகிஸ்தான் நம்ம பரம எதிரியான பாகிஸ்தானை, மூணாவது பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து. அந்த மூணில் நம்ம ரெண்டு ஜெயிச்சா செமிஃபைனல் குவாலிஃபயரும், செமிஃபைனல் அந்த குரூப் பிலேருந்து யார் வராங்களோ அப்படி ஃபிக்சர் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா டாப் டூ, ஒரு குரூப்பில் டாப் டூ டீம் எடுப்பாங்க. அதில் நம்மளும் மேக்ஸிமம் நம்ம போய் ஆகணுங்க. யார் வராங்களோ, பாகிஸ்தான் நியூசிலாந்து யாருன்னா வரட்டும், கண்டிப்பாக நம்ம போய் ஆக வேண்டும். பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன்னா நியூசிலாந்து நமக்கு இந்த நாக் அவுட் கேம்ஸ்னாவே நம்மளுக்கு ஒரு எமனாக வந்து நிற்பாங்க எப்பவுமே நியூசிலாண்டு. அவங்க எப்படியோ லாஸ்ட்டு தான் மோதுறோம். ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டா நம்மளுக்கு கோப்பைங்க. அதனால் விடுங்க, அதெல்லாம் இன்னும் ஒரு ஒரு வாரம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ளே நம்ம பேசலாம். ஆனால் கண்டிப்பாக இந்திய அணி கோப்பை வெல்லும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. மார்னி மார்க்கல் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்காரு. அது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் யூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.